எம்பெருமான் தியாகராஜர் வீதி விடங்கர் தேவர் கண்ட பெருமான் தியாகப் பெருமான் ஆடவர கிண்கிணி காலழகர் தியாக வினோதகர் கம்பை காதலகர் கருணாகர தொண்டைமான் செவ்வந்தி தோடழகர் செங்கல நீரழகர் செம்பொன் தியாகர் அசைந்தாடும் அப்பர் தியாக சிந்தாமணி தேவ சிந்தாமணி கமலேசர் பிச்சி அழகர் அடுக்கி ஆயிரம் பொன் வழங்கியவர் அந்தையும் சந்தையும் ஆடுவர் ரத்தின சிங்காதனாபதி இருந்தாடும் அழகர் திருத்துறை கோலத்தர் திருவந்தி காப்பழகர் முன்னிலும் பின்னழகர் செங்கல நீர் தொடையழகர் ஆழித்தேர் வித்தகர் வருகிறார் வருகிறார் வருகிறார்.
Download ShareChat.